ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான், சிறுகீரை பருப்பு kadaiyal. வாங்க ரெசிபி பார்த்துடலாம். ஒரு 100 கிராம் பருப்பில் ஒரு 3 பல் பூண்டு, 3 தக்காளி, 5 பச்சை மிளகா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 10 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் போடுங்க, நிறைய போடாதீங்க. இப்போ பருப்பு ஒரு அரை வேக்காடு வெந்த உடனே நான் வந்துட்டு ஒரு சின்ன கட்டில் வந்துட்டு முழு கட்டு சிறுகீரை வந்துட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை வேக்காடு வந்தோன்னே வந்துட்டு போடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பருப்பும் கீரையும் ஈவனாக வந்துட்டு வெந்து வரும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கீரையும் பருப்பு வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துகிட்டு கீரைக்கு வந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை வந்துட்டு கடைஞ்சிடலாம். இப்போ கடைஞ்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்துட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்துட்டு ஒரு தாளிப்பு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பும் ஒரு பெரிய வெங்காயம், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருகாப்பில் ஆப்ஷனல் தான், வேணுன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இது கூட மிச்சம் அந்த அரை ஸ்பூன் ஜீரகத்தை இந்த டைமில் வந்துட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். இப்போ கீரை வந்துட்டு கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு கெட்டியாக வந்துட்டு சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கெட்டியாக பிடிக்காது, நாங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்துட்டு எங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும் வேணாலும் பார்த்துக்கலாம். இப்போ தாளித்து எடுத்ததை வந்துட்டு இதுக்குள்ளே கொட்டிடுங்க. கொட்டிட்டு இப்படியே வச்சிங்கன்னா பச்சை வாசம் அடிக்கும். அதனால் நம்ம லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னே வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை வந்துட்டு கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.